யார் ஆளுங்க வந்து
ஆமா ஏறுங்க, அது படிக்கட்டு. அது
என்ன படிக்கட்டியா?
இல்லை ஏறுறாங்கன்னு
சனினே, ஏண்டி உன்னுடைய அண்ணன் இருக்கின்றானே பெரிய அண்ணன், அவன் என்னை பார்த்து என்ன வார்த்தை தெரியுமா கேட்டான்?
அண்ணி, ஆமா, என்ன வார்த்தை உரைத்தார்?
இந்த நாட்டுக்கு தான் ராணி, என் வீட்டுக்கு நீ வேலைக்காரி என்று சொன்னானே, அப்படிப்பட்ட வார்த்தையை சொல்ல முடியாம அதற்கா?
ராணி அண்ணி, தவறுதான்.
ஆ
இது குடும்பத்தில் நடந்த பிரச்சனை அண்ணி. கணவன் மனைவிக்குள்ள ஆயிரம் இருக்கும். இது அந்தரங்க அறைக்குள் பேசி நீங்கள் தீர்த்திருக்கலாமே. அதை விடுத்து விட்டு செய்யாத ஒரு குற்றத்திற்காக ஏன் அண்ணன் என்ன தவறு செய்தார் அண்ணி?
அது மட்டும் கிடையாது, இந்த நாட்டுக்கு நான் வேலைக்காரியா இல்லை இந்த நாட்டுக்கு நான் சொந்தக்காரி என்று நான் நிரூபிக்கத்தான் வீணான பழி உன் நன்மீது சுமத்தி இந்த நாட்டை விட்டே துரத்தினேன். எதற்காக தெரியுமா?
எதற்காக
அவன் இருந்தா இந்த நாடு எனக்கு கிடைக்காது.
அண்ணி?
ஆமா.
உனக்கு இந்த நாடு நகரம் அனைத்துமே உனக்கு வேணும் என்று ஏன் அண்ணன் இடத்தில் உரைத்திருந்தால் உங்களுக்கு நாங்களே உயிர் எழுதி கொடுத்திருப்போமே.
அடாடாடாடாடாடாடா, என்ன பெருந்தன்மடா டே, என்ன பெருந்தன்மடா. ஏண்டா வாங்கி ஏண்டா என்ன மாரி பொண்ணு தான தர்மத்துல சிறந்த யாருனாக்கிறாளா?
அவங்க பிச்சை போடுறாங்க, நீ வாங்கி வச்சுக்கோ. ஐயோ நீ வாரி வாரி கொடுத்துக்கிற போரு அம்மா.
இன்னைக்கு கூட ரெண்டு சிப்பு அரிசிடிய யார் யாவா என்ன திட்டுறியா?
ஆ அந்த மாதிரி துணு துணு தான் முன்னாடி வந்துக்குது சிப்பு மட்டும்.
ஏண்டா நானா துண்ண அன்னதானம் ஆக்கி போட்டேன் அந்த கையால.
ஆ ஆ
யார் அவன் கோம் பண்ணிட்டாங்க?
அதான் தெரியல
ஆ நான் தாண்டியா புளி சோறு கலரி போட்டு வந்தேன்டியா. ஆ அன்னதானம் நாளைக்கு நாலு சிப்பு சொல்லிக்கிறேன் அன்னதானத்துக்கு.
யார் இந்த ஊருக்கு நீயா?
ம் அப்படியாப்பட்ட புண்ணியவதி நானு, எனக்கு இவ தர்மம் பண்றாளாம்.
சரிதான்.
அப்படிப்பட்ட நாடை நான் வாங்கின மாடியே.
அண்ணி, என்ன அண்ணி, என்ன விஷயம் அண்ணி?
அது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? நீ இந்த நாட்டில் இருந்தா எனக்கு இந்த நாடே கிடைக்காது.
அண்ணி, நான் என்ன நீ பாவத்தை செய்த, நான் என்ன தவறு செய்த, எதற்காக என்னை எனக்கு தடுத்து வேண்டும் அண்ணி?
ஆ நீ அடாடாடாடாடா, என்ன பாவத்தை செய்தியா?
அண்ணி,
ஏண்டி நீ இருந்தால் இந்த நாடு எனக்கு கிடைக்காது. அது மட்டும் கிடையாது, இந்த நாட்டில் நீ இருக்கவும் கூடாது.
அண்ணி, என் இளைய அண்ணன் செய்யாத தவறுக்காக நாடு கடத்தினீர்கள்.
ஆ
ஆனால் எப்போதுமே பிரியாத நாங்கள் மூவராக இருந்தோம். பாச இணைப்பாக வாழ்ந்து கொண்டு வந்தோம் இந்த நாட்டில் ஒரு நேரத்தில். ஆனால் எப்போது நீங்கள் அடி எடுத்து இந்த நாட்டில் காலெடுத்து வைத்தீர்களோ அன்றிலிருந்து இன்றை வரை நேராத கொடுமையெல்லாம் நேர்ந்து கொண்டு வருகின்றது அண்ணி.
பாத்தியா, அச்சாலும் அச்சான்றீங்க, திட்டினாலும் திட்டினான்றீங்களே, ஜக்கால்த்தீங்களா?
ஆகையால் அண்ணி,
நான் வந்த பிறகுதான் குடும்பமே கெட்டு போச்சான். அப்படி அப்படி கெட்ட போனா நானு நான் எம்மா நல்ல பொண்ணு நானு.
அண்ணி, நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன் அண்ணி. ஆனா ஏன் அண்ணனுங்களை மட்டும் தண்டிச்சிடாதீங்க அண்ணி, தண்டிச்சிடாதீங்க அண்ணி.
என்ன ஓல்டு மேன் என்னது நீயா கேப்படி கேப்ப, ஆள் ஏமாந்தா கேப்ப.
நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன். ஆமா அண்ணி, அண்ணி,
ஏய் அது மட்டும் கிடையாது, நான் யார் உனக்கு?
அண்ணி, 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 நான் வரைய உங்களுக்கு அண்ணி என்று தான் மரியாதை கொடுத்தேன்.
யார் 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 யார்?
எப்போது என்னுடைய அண்ணன் மூத்தாருடைய கழுத்தில் தாலி கட்டினாரோ அன்றிலிருந்து தான் நீங்கள் அண்ணி எனக்கு.
ஆ
இல்லை என்ற தெருவுல போற பண்ணி.
நானும் எதுவும் பேசக்கூடாது பேசக்கூடாது. அம்மா என்ன என்ன வார்த்தை கேட்குறேன்?
ஏய்
எங்க அம்மா போயிட்டா உனக்கு இவ்வளோதான் மரியாதை.
இருடா இருடா, அவசரப்படாதடா, இருடா
ஒரு நாட்டுக்கு என்ன என்ன உனக்கா என்ன உனக்குன்னு கேட்குறேன்? ஆ அது என்ன வார்த்தை கேட்குறது? நீ மாதிரி என்ன வந்து சென்ற மா உனக்கு தான் சூடு சொன்ன இல்லை, எனக்கு சூடு சொன்ன இருக்குது.
இருடா, பொறுமையை கையாளுறா. எனக்கு
உன்னை கேட்டானா என்ன கேட்டானா?
ஆ
நீ சாப்பாடு போட்டு சாப்பிட்டு வாழ்ந்து உடம்பா, நீ எதுவும் குறைகள் பேசக்கூடாது, நீ போ.
சரி சரி கேளு. பாத்தியா என் வேலைக்காரன் பாத்தியா?
நான் வேலைக்காரன், நீ போ, ஏய் போ.
நான் போறேன்டா, நீ கேளுடா. ஏய் ஃபுல் பர்மிஷன் உனக்கு, போ கேளு போ.
Full permission.
ஆ Full permission.
ஹாய்
நல்ல சைட்ல உட்காந்து ஓத வாங்குறான் பாரு.
கம்முனு நீ கேட்கலாமா?
ஆ கேளு.
அன்பி அன்பி, ஏதோ ஆத்திரத்தில் அறிவிழுத்து
என்ன வார்த்தை கேட்கற? உனக்கு இல்லாத மாதிரி.
பொறுங்கடா.
பேச.
ஏய் சவுடியா கம்முட்டாகிறா இருக்கிறா இருக்கிறா உன்னால சப்போர்ட் பண்ணி பேசுறேன். சும்மா இருக்க மாட்டேன், கம்முனு இருக்க மாட்டேன். சவுடியா
என்ன ஸ்டைலா சொல்றான் மாத்த.
நீ போ.
சூர்யா சூர்யா, என்னடா ஆம்பளைக்கு வர கோபம் வருது உனக்கு?
அப்ப என்ன என்ன தான் நினைச்சிருக்கிறா?
இல்ல
இதுக்கெல்லாம் காரணம் யாரு? என்ன அப்படி
யாரா
நான் இல்லடா, நான் இல்ல.
நீ இல்லையா? பாத்துலாமா?
அன்பி, எனக்கு என்ன பிரச்சனை?
சாதனை வச்சிருக்கிறியா? இன்னைக்கு பண்ணி மேய்க்கெல்லாம் பல லட்சத்துக்கு அதிபதி.
அப்படியா?
பத்தத்துல பண்ணி பத்து குட்டி போடும். அது பட்டு சரியான லாபம். அது
லோபராது.
யார சொல்லிங்கிறா?
சூப்பர் என்ன?
சூப்பரா சூப்பர் லேடி அப்படி சொல்லு.
ஆ தெரியுமா? ஆ லேடி தான் போடி தேடி சும்மா சொல்றாமா.
யாரா யாரா நல்லா இருக்கு ஒண்ணு. வாங்க.
அண்ணி அண்ணி,
என்ன சொன்ன? என்ன அண்ணின்னு பாக்குறியா? இல்லனா நான்
என் அண்ணன் மூத்த அண்ணன் தாலி கட்டி வச்சுதான் நீங்கள் அண்ணி என்று உறவு முறை.
ஆ
இல்லைன்னா தெருவுல போற பண்ணிக்கென்று ஒரு ஐயோ அடி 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 தாலி கட்டாதீங்க, தாலி கட்டாதீங்க, தாலி கட்டாதீங்க.
ஆ கவனிரு, எத்தனை பேர் கைட்டுலாம் போடுறப்ப?
அன்பி, என்னடா சொல்ற?
எப்பா எப்பா ஒரே கச கச கசங்குதுமா அடிக்கிற வெயிலுக்கு.
ஆ
அம்மை மீது அருந்ததியை பார்த்து அரசாணி கால் நட்டு அக்னியை சாட்சி வச்சு ஊர் அறிய நாடு அறிய நாட்டு மக்கள் அறிய என் அண்ணியுடைய கழுத்தில் திரும்ப மாங்கல்யத்தை தூக்கினார்.
எப்பா ஏன்னா தாலி பத்தி சொன்னா அப்புறம் இப்பதான் கவனம் வந்துச்சு. மணி நேரம் ஆண்ல கட்டி மாட்டிருந்தேன்.
ஆ
இப்பதான் இப்பதான் போட்டான் அந்த சரி என்ன ரோதனையாகுது இது.
என்னத்துக்கு அதை கூட போடுற? அப்படியே அது அக்கா அங்கேயே மாட்டி விட்ரு. அது மாதிரி நாடிக்கணும் டொலாக் புலாக்குன்னு
அண்ணி, தாலி என்பது ஒரு பெண்களுக்கு வேலை என்று உரைப்பார்கள் அண்ணி. ஒரு புனிதமான தாலி எப்படி கழட்டி கழட்டி கழுத்துல சுத்தலாமா?
சுத்துற பாத்தியா?
வேண்டாம் அண்ணி, என் அண்ணன் உயிருக்கு ஆபத்து நேர்ந்துரும்.
கம்முனு, அது எங்க வேணா சூத்தும்.
கழுத்துல போடுங்க அண்ணி.
அது எங்க வேணா சுத்துவேன் சனினே, உனக்கு என்ன போச்சு?
நீ ஆ சுத்து. ஆமா, எனக்கு எனக்கு தான் தெரியும் எங்கெங்க சுத்து.
ஏய், எங்க அண்ணி கழட்டி கீழே போட போறாங்கடா.
காலைல வா பஸ் ஸ்டாண்டுக்கு போகலாம், சேத்பட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு.
என்னத்துக்கா?
ஆ என்னத்துக்கா அப்புறம் சொல்றேன்டா.
ஏன் சரி
ஏண்டி தாலி பொல்லாத தாலி இந்த கட்டி என்ன புரோஜனம்?
அண்ணி,
அந்த கம்யூனிட்டி பையன்,
ஏன்
ஒன்றும் கிடையாது.
அந்த பொட்டை பையன்.
போட்ட.
அண்ணி, நாடால பிறந்தவருடைய அண்ணனை பார்த்து இப்படி ஒன்று வர வார்த்தை கேட்காத அண்ணி.
ஏன்டா அண்ணனை சொன்னது ரோசம் அப்படி பொத்துக்குன்னு வருதா பொத்துக்குன்னு வருதா?
அம்மா
உங்க அண்ணன் தாலி கட்டி அப்படி கீழ்ச்சிவிட்டானே ரெண்டாவதுக்கு.
அண்ணி, என்னதான் இருந்தால் தான் நாடாவிட்டால் தான் தசையாடும் என்று சொல்வார்களே அண்ணி.
ஆ அடாடாடாடா அதான் ஆடுது இப்போ.
உடன் பிறந்த பாசம்
இப்போ ஆட போது பாரு பூரா தசையிலேருந்து மொத்தம் இந்த பிடித்த கையில.
அண்ணி.
ஐயோ, ஏன் எவன்டா அவன் பெட்டு மேலே படுக்கும்போது ஏய்ப்புறான்?
எட்டா என் மனைவிடா?
ஆ ஐயோ ஐயோ, வா மண்டாட்டியா திரும்பி உக்காரு.
ஐயோ மகனா,
ஏன்டா தூக்குடாட பாவி.
சொல்றா,
அம்மா
டேய் புட்ரா புட்ரா புட்ரா
ஏ தூக்குடா தூக்குடா தூக்குடா.
புடிச்சிட்டேன் ஐயா, புடிச்சிக்கணா நீ சொன்னதை நான் செய்வேன்.
புடிச்சு தூக்குடா. எங்கடா பிடிக்கிறதே? டேய் எங்க பிடிக்கிறதே?
ஐயோ ஐயோ, ஏடா கூடமா கை பட்டுக்குது ஐயா.
ஏய் அவதாரம்
ஏப்பா இது யாரு? இது உன் மொண்டாட்டி தானே?
என் மனைவி.
உன் மொண்டாட்டியை உன்னால பிடிக்க பக்குல அதை என்னை கூப்பிட்டு புட்றா புட்றான்றியா?
முடியலையாடா.
முடியாதுக்கு நீ எல்லாம் ஏன் கல்யாணம் பண்ற?
எப்படா என் மனைவி நான் விட முடியும்?
நீ எங்க விடுற அங்க விடுறது.
அவர் இல்ல உள்ளக்கிறார் வா. ஏன்டா ஏண்டா இந்த பொண்ணு எப்படியாப்பட்ட பொண்ணுடா?
ஐயோ ஐயா ஓ ஆ
என் மேனி எப்படியாப்பட்ட மேனிடா?
எனக்கு தான் ஏமா தெரியும். ஏமா இருக்கிறா யோ ஆம்பளை மாதிரி உக்காரியா, மொத்த பொம்னாட்டி மாதிரி உக்காந்துக்கிறா.
சொல்லுடா.
ஜென்மா ஊத ஊர் ஊர் கை ஊத்துற அப்புறம் சேர்ந்த மாட்டேனியா?
மானத்தை வாங்குறான் வாவி.
அம்மா மேனி பத்தி எனக்கு தெரியா தெரியும்.
சொல்லு.
அப்படியா?
எப்படி இந்த மேனி அம்மா மேனி தெரியுமா? வண்ண பூ மேனி அம்மா.
ஏய், என்னடா வந்தாலும் ஊ காட்டாத சும்மா என்னமோ சொரிஞ்சு நடக்கிறான்.
ஏ ஏ என்ன பண்றாங்க?
என்னடா
நான் என்ன பண்ணுகிறேன், நீ என்ன பண்ணணும்?
நான் என்ன செய்யணும்?
ஊ ஓட்டணும்.
யார் நானா?
சோத்துக்கு சேத்த மாட்டேன் உட்காந்துக்கிறான் பாரு.
ஆ வேற யாருன்னா வராங்களா? உங்க மேலே ஏத்திடுவோன்னு.
ஏத்துடா.
ஏய் ஆம்பளை மாதிரி பேசுறேன் உங்க மேலே கல்யாணம். அதுக்கு தான் நான் பேச சொன்னேன்.
என்னன்னு
இந்த பொம்பளை வாசம் ஆடுறவெல்லாம் மன்னர் வாசம் ஆட விட்டா அப்படி தான் பேசணும்.
எங்க உள்ள உட்காந்து ஒரே ரோதனை எடுக்கிறாரு அந்த மூளையில.
என்னங்க
அம்மா எனக்கு மைனு விஷம் கொடு, மைனு விஷம் கொடு, மைனு விஷம்,
எங்க அந்த ஆளுக்கு மயிறு வேஷம் கொடுக்குறாங்க?
டேய், என்னடா மயிறு வேஷன்ற?
ஏய்
மெயின் மெயின் ஆ அம்மா மேனி பார்த்தியா?
மெயின் விஷப்பா.
வண்ண பூ மேனி அம்மா. எப்ப முடிக்காத்து முன்னாடியாவா?
நோன்ற மர்ற விரல விட்டாட பாவிய.
ஒழுங்கா ஊங்கோட்டை இல்லை ஒயிர பிடிங்க சூத்தல் சொறி விடுவேன்.
எங்கடா?
ஆ வாங்க வண்ண பூ மேனி அம்மா.
ஆ ஆ
நீ பொய்து வெஞ்சி வண்ணாங்கிட்ட போவியம்மா.
யாரு? ஏய் காரமுல வந்து ஓட்டி போய்ப்பாங்க மகனை பின்னாடி காரமுல ஓட்ட பந்தி நடக்கும் இப்போ.
மோ எங்க அண்ணன் தான் ஓட சொன்ன, அவனுக்கு கேளு.
தனியனே எப்ப போனா நான் பார்த்தேன்.
ஆ ஆ இல்லை இல்லை, நீ வந்து உட்காந்துக்கம்மா, நீ வந்து உட்காந்து பொறுமா உட்காந்து.
எப்படியாப்பட்ட பத்தினி நானு என்னை வந்து வண்ணாங்கிட்ட போனான்றான்.
உக்காரு மகனா, உக்காரு மகனா.
நான் என்னப்பா நீ ஆம்பளை மாதிரி பேசுடா.
இந்த ஆளு ரோதனை வேற என்னால தாங்க முடியல. இவனை இத்துமா எங்கனா சொருங்களாமா இவனை ஏரியில எங்கனா
ஆ எங்க போய் சோறு ஊத்த? சரி நீ உட்காரு. ஆ மறுபடியும் காலை விரிச்சிக்கோ.
எந்தா கறக்கறானுங்க இந்த ஆளுங்களை அறக்கம். சொல்லுங்கடா.
ஆ தும்பா பூ. என்ன பண்றா
இஸ்து விட்ட காத்து வந்த இவளோட பாவி.
நீ? இஷ்டம் கொடுத்து இப்படி உதறினா அவன் அங்க பாத்துனுங்கிறான்னு.
சின்ன பையன்லாம் கெட்டு விடாத உக்காடுறாடி.
தும்பா பூ மேடி அம்மா நீ இப்ப துலக்க நாண்டே பாவியம்.
ஆ ஆ ஏண்டாங்க?
அது ரெண்டாவது வந்து இவன் தான் சொல்ல சொன்னான். சரி
ஏற்கனவே அங்க முது ஊஞ்சு போய்க்குதாங்க. போய் ஓடி அங்க கட்டு போட பாப்பாரான்னு தெரியலாமே.
என்ன மகனா?
ஐயோ தூக்குடாடா பாவி, இந்த அலையை
ஐயோ ஐயோ
தூக்குடா தூக்குடா தூக்குடா, நல்லா வெளுவா பிடிச்சி தூக்குடா.
தெரிக்கோ. தூக்குடா தூக்குடா. எங்க பிடிக்கிறான் பாருமா.
டேய்,
ஐயோ அம்மா தூக்கிட்டாங்க.
என்ன புடிமானமா இது?
என்ன மகனா, என்ன நடந்தது?
அவர் தான் பிடிக்க சொன்னார்.
என்ன பொறுமையா சாவாசமா கேக்குற தெரியுமா நீ?
என்னம்மா
ஏ ராஜா, நடக்கூடாதெல்லாம் நடக்குது இந்த அரண்மனையில. இதை கேக்குறதுக்கு யாருமே இல்லையா?
நம்ம நாட்டுல ஏன் அப்படி சொல்ற?
என்னங்க உன் தம்பி தான் வந்தான் அந்த பாவி என்னை வந்து கட்டி அனுப்பிச்சு முத்தம் தானு கேட்டான். உன் தங்கச்சி வந்தாலே இவ சும்மாக்கறாளா?
ஆமா, என் தங்கச்சி குடந்தையா?
ஆ என்னை பார்த்து என்ன வர தெரியுமா கேட்டா?
என்ன என்ன கேட்ட?
என்னை பார்த்து தாசின்னு கேட்டாலே.
தாசி விபசாரி தேவடியா
டேய், எப்படியா?
அந்த பொண்ணு அந்த பொண்ணு.
அட பாவி நானா
அப்படியா?
ஆமாங்க, அது மட்டும் கிடையாதுங்க.
என்ன
என் ராஜா நான் எதுவும் இல்லாம கூட இருந்துருவங்க. அவ என்ன தெரியுமா கேக்குறா?
என்ன?
ஐயோயோ என் கழுத்துல இருந்த தாலி அறுத்துட்டாங்க. அதை பாவிய தாலி
ஐயோ, நான் கட்ட தாலியா?
ஏய் தாலி மட்டும்தான் நீ கட்டின, அங்க ஒண்ணு கேட்கலப்பா.
ஆமா, எங்க இருக்கிறவ?
அதை நின்னுங்கிற பாரு குத்துக்கலாட்டம்.
அண்ணா, அதனுடைய வார்த்தை கேட்காதீங்க.
பாவி, சண்டாளி, அதிகாரி, நாட்டை விட்டு நடடி.
காட்டிய முந்தானை மாற்றி மதத்தை நாட்டை விட்டு நடடி. என்னிடம் பேசாதே, ஏட குணமாக என்னிடம் பேசுற நாட்டை விட்டு நடடி. காட்டிய முந்தானை மாற்றி வதத்தை
பூ பூத்த செடியே காணோம், விட போட்டே நானும் பாவம். நான் எதுவித தவறு செய்யவில்லை அண்ணா.
அண்ணன் ஒரு முறையே வேண்டாம்.
பூ பூத்த செடியே காணோம், விட போட்டே நானும் பாவம்.
எதுவும் ஆகக்கூடாது. விடலாமா இவள?
பூ வந்து மடியில் விழவே உள் நெஞ்சில் பாசம் வரவே, பூ வந்து மடியில் விழவே உள் நெஞ்சில் பாசம் வர. ஏதோ ஒரு வாரம் அது பூத்து இல்லை யாரா, ஏதோ ஒரு வாரம்
அட பாவி, அப்படிதான் வச்சிருப்பாடா பாவிய.
அட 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 அட
அது பூத்து இல்லை யாரோ.
காட்டுறேன் இப்போ லைன் அடிக்கிறேன் லைன்.
பூ பூத்த செடியே காணோம், வித போட்டே நானும் பாவம். அண்ணா சொந்தமென்ன பந்தமென்ன சொல்லிக் கொள்ள வழியே இல்லை.
அட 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 நடிக்கிற பாரு, நடிக்கிற பாரு. பிறந்தால் அன்னைக்கே சாகக்கூடாது இவ.
சொந்தமென்ன பந்தமென்ன சொல்லிக் கொள்ள வழியே இல்லை. ஏதோ
ஏய், என்ன கேள்வி என்ன பேசுறாங்க?
உள்ள போராடுது, அது விழிகள் நீராடுது.
பொம்பளையா தர்றானா எக்கால இட்டு போய் இறங்கணும் அப்படியே.
உள்ள போராடுது, அது விழிகள் நீராடுது. கால பதில் சொல்லுமா,
என்ன அனுபவம் பத்தியா இவனுக்கு?
சொல்ல சொல்ல
கால பதில் சொல்லுமா, என் கவலை அது வெல்லுமா?
ஆறு பாக்குற ஓய்
பூ பூத்த செடியே காணோம், வித போட்டே நானும் பாவம், வித போட்டே நானும். புருஷனதான் முயல போல பொங்கி வந்தா என்ன செய்வேன்? அண்ணா, புருஷனதான் முயல போல பொங்கி வந்தா என்ன செய்வேன்?
அதை பார்க்க நான் துடிக்கிறேன்.
ஏய் என்ன
உயிரில் கலந்த உறவே, உயிரில் கலந்த உறவே, அது உண்மையான பிறவியே. பூ பூத்தே செடியே காணோ, நானோ பாவோ. பூ பூத்தே செடியே காணோ, வித போட்டே நானோ பாவோ, வித போட்டே நானோ பாவோ, போட்டே நானோ.
நல்லடி
நான் எந்தவித தவறு செய்யவில்லை
நீ எந்த தவறு செய்யல
நீ அப்படி இரு, நீ அப்படி இருக்கு வாங்க.
அண்ணா.
அப்படியே ரொம்ப கோவம் அப்படியே பொத்துக்குன்னு வருது அப்படியே தங்கச்சி மேல உனக்கு. அதை போடுங்க ஜென்ம தரக்கம் வாய இங்க போய் அவளை போய் சாத்தியா நாலு சாத்துனா அந்த பொம்பளை போய் ஒத்தரம் குத்துங்கிறாமா அவன்.
இல்லையம்மா. யார் நானா?
என்னண்ணா நீ ஒத்தரம் கொடுக்கறது இல்லாத இந்த கேஎம் சப்போர்ட்டுக்கு வரான், அந்த கேவி சப்போர்ட்டுக்கு வருது. அப்ப என்ன நான் தான் ரொம்ப கெட்டவோ, நீங்களாம் ரொம்ப நல்லவங்களா மற்ற பேரும்.
அப்படி ஒண்ணு நினைக்காதம்மா.
ஒரு ஆம்பளை எப்படி அடிக்கணும் தெரியுமா?
எப்படி
எப்படி அடிக்கணும் தெரியுமா? அடிக்கிறியா? அடி அடி.
ஐயா போது நிறுத்துங்க ஐயா. அந்த பாவாடை எங்க கட்டுறது?
எதுல பாவாடை
அடிக்க அடிக்க பின்னாடி கபில் கபில்.
அப்படித்தானே தூக்க செய்யாது.
ஏண்டா அதுல கடற்கரை டஸ்ட் புல்லா இப்ப தாண்டா போச்சு. அந்த ஆள் துவைக்கிறதே கிடையாதுடா. அங்க வந்து தாண்டா அது அழிச்சி ஏத்தும் பாருது.
அடிக்கிறமா அவளை, அவளை அடிக்கிற
யாரு அடிக்கிற? இந்த பாரு இங்க வாங்க. எது இல்லை அப்பனா கூட நான் இருந்துருவேன். என் கழுத்துல தாலி இல்லாத நான் போக முடியுமா? நட்டேர்ல நந்து.
ஆமா ஐயா, ஐயா உங்க சூத்து இல்லாத அம்மா இருந்துரும்.
போக முடியாது. டேய் சொத்துடா.
சொத்து இல்ல பட
அது இல்லாம இருந்துரும். அந்த தாலி இல்லை அம்மா இருக்க முடியாது,
ஆ
உண்மைதானே?
செத்துரும் சீக்கிரமா. ஆமா
ஆ
யார் சாவ சொல்ற?
ஆஹா, தாலி எடுத்துன்னு வந்து போட்டுருங்க.
ஏங்க ஒரு பெண்ணா பிறந்தா எதுங்க முக்கியம்?
கண்டிப்பா போறேன்.
கட்டிய கணவனுக்காக கட்டுப்பட்டு மாங்கல்யம் பூவு பொட்டு இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நடுவீதியில நடந்து போனா தாங்க மரியாதை.
பொட்டுன்னு தான் சொல்லுவாங்க, பொட்டு.
ஏண்டா நான் பத்தினி அப்படிதான்டா சொல்லுவேன்.
சரி தேவடியா.
அப்
யாரா தேவடியா?
யோ நான் நான் இங்க பேசுறீங்கய்யா, கேட்டுங்கிறாங்கண்ணா.
யார் தேவடியா?
என்னங்க அப்படி இருக்கும் பொழுது என் மாங்கல்யத்தை அறுத்துட்டாலே அதை வாங்கி கொண்டு வந்து முதல்ல என் கழுத்துல போடுங்க.
சரிம்மா.
ம்
அண்ணா, உடல் பிறந்த தங்கை என்று கூட மாறாமல் வந்தது வராதவா எதற்காக சாட்டிக் கொண்டு என் உடலை வேட்டையாட வேண்டும்?
அடி பண்ணி,
நான் என்ன தவறு செய்தேன்?
நீ தவறு செய்யல, சத்தியமா தவறு செய்யல,
இல்லை அண்ணா, நிச்சயமாக இல்லை.
ஏய்
நிச்சயமா தவறு செய்யல.
இல்லை அண்ணா.
நான் கட்ட தாலி அறுத்துக்கிறேன்.
அண்ணா, நான் தாலி அறுத்தேனா? நான் தாலி அறுத்தது என்று யார் சொன்னது?
ஆமா, என்னுடைய மனைவி.
சொல்வார்க்கு தான் மதி இல்லை என்றால் அது கேட்பார்க்கு மதி இருக்க வேண்டும் அண்ணா. கண்ணால் பார்ப்பதுமை, காதால் கேட்பதுமை, தீர விசாரிப்பதை மெய்யென்று உரைப்பார்கள். அவையெல்லாம் நீங்கள் படித்தவர் தானே, பண்புள்ளவர் தானே.
ஆ என்ன நடிப்பு நடிக்கிற அடியாமா? எனக்கு தெரியல இது மாதிரி நடிக்கும்.
தங்கை நான் தாலி அறுப்பேன், அறுக்க மாட்டேன் என்று உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியலம்மா, நான் கிடக்குறமா வெள்ளிந்தி ஆட்டம்.
சத்தியமாக சொல்லுகின்றேன். அந்நியாகப்பட்டது அந்த தாலி அறுத்தாலே தவிர ஏன் அறுத்தது என்று கேட்டதற்கு என்னை அடி அடி நான் அடித்தவன்
யா ஜக்கால்த்திக்கோ நாளைக்கு நூறு நாள் வேலை இருந்தா நான் வரண்டி உங்களை உங்களா கூட வேலைக்கு.
நான் கட்டத்தாலிய மனைவி அறுப்பாளா?
ஏய் தேவடியா,
அவ யாரு? மாதர் குல மணிவிளக்கிடி, பத்தினி தெய்வண்டியாவோ?
அண்ணா.
அவளை பத்தி எனக்கு தான் தெரியும்.
இதமே இதமே என்ன தரால இல்லையாங்க?
அண்ணா, அண்ணியை நம்புறீங்க, உடன் பிறந்த தங்கையை நம்பவில்லையா?
முடியாது.
அப்ப இந்த தாலி யார் அறுத்தது என்று உங்களுக்கு தெரிய வேண்டும்.
ஆமா,
இதோ அமர்ந்து கொண்டிருக்காங்க நமது நாட்டு மக்கள், தாய்மார்கள், தந்தைமார்கள், சகோதர சகோதரர்கள் அனைவருமே அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஹை ஹை வாய் திறக்காதீங்கடி அவ்வளோ என் ஜக்கால்த்திங்களே.
இவர்களே நீதியாக சாட்சியாக வைத்து இந்த தாலி அறுத்தார்கள் என்று நான் கேட்கின்றேன். அம்மா, நாட்டு மக்களே, நீதி நிலைநாட்ட வேண்டும் என்றால் இந்த தாலி யார் அறுத்தாங்க?
அந்த ஆளு செவிடு, அந்த ஆளுக்கு நீ சொன்னா கூட கேட்காது.
ஏன் அண்ணி அறுத்தாலும் நான் அறுத்தேனா?
அவ செவிட்டுக்கார
சொல்லுங்கம்மா.
ஹை ஹை யார் அது? ஹை ஹை
ஆமா ஆமா, இந்த தேவடியாள், இந்த தேவடியாள்.
யார் என்னது?
நான் சொல்லமா, அவங்க சொல்றாங்க.
இங்க வாடா இங்க. தலையில ஒண்ணு இருக்காது இப்போ இசனா.
நீ இங்க இறங்கி வந்தனா இவர் லிங்க தூக்கி விட்டுருவேன்.
டேய் வந்து இப்படி அப்படி பாவி
ம்
சரி போ,
அம்மா சொல்லுங்கம்மா, யார் அறுத்தாருன்னு சொல்லுங்கம்மா.
ஒருத்தன் போய் கிடக்குறான் பின்னால.
ஏங்க
வாடா இங்க.
அவங்க பாரு, அம்மா கூப்பிட்டு போய்.
அண்ணா அண்ணா பார்த்தீங்களா நாட்டு மக்கள் என்ன?
ஏய் யாரு அங்க எதுவும் சொல்லி உனக்கு கேட்டுச்சு எதனா?
எனக்கு எதுவுமே கேட்கலையே.
இதுதான் செவுடா செய்தியா?
ஐயோ, நாட்டு மக்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க?
என்ன
என் அம்மா தான் நல்லவங்களாம், அந்த பொண்ணு போய் சொல்லிட்டான்.
என் மனைவி என்ன அவளை பத்தி எனக்கு தானே தெரியும்.
ஆ ஏய் அஞ்சு மணி
ஆமா, நீ அடிக்கடி சாதி ரத்திர அப்ப
என்னங்க
அண்ணா
அடி பாவி, பாத்தியா நாட்டு மக்கள் பேசுறாங்க
அது
அவன் எப்ப பொண்டாட்டி
பாத்தியா?
செவுட்டுக்கார மாத்திரம்.
அண்ணா நீதி நீதி கிடைக்கும் என்று பார்த்தேன், நீதி கிடைக்கவில்லை என்றால் அதற்கு நான்
பேசி கேட்கறான்னு அவன் செத்துருவான்.
கிடைக்காது. உங்களுக்கு உங்களுக்கு எப்படி கிடைக்கும்
என்ன செய்ய முடியும்?
வாங்க வாங்க அத்தை வாங்க.
குறித்தாலியே?
அண்ணா
அவன் செத்துருவான். எப்ப பொண்டாட்டி பேசி கேட்டானோ அவன் செத்துருவான் சீக்கிரம்.
யாரா அவன் இருந்து மட்டும் என்ன பண்ண போறான் இப்போ?
ஆ, நான் இங்க சொல்லுங்கிறமா, நீ பேசு.
என் ராஜாக்கிறாரு வெள்ளிக்காய் காட்டும் உள்ளோ.
மோகனா,
என்னங்க போடுங்க. ஏண்டா என்ன போனமா தூக்குறாங்க இந்த அலையை தெரிக்கோ.
மோ, நானு கோயந்த, நீ கோயந்தா போட்டா நல்லா இருக்குன்னு சொன்ன, அதனால போட்டு பார்த்தேன்.
சனியனை திருப்பாவி பாடுற மாங்கல்ய தானம் பண்ணியிருக்கிறாங்கடா. இப்போ நான் யாரு? நான் மகாலட்சுமிடா. நான் நான் போய் ஒரு வீட்டை காலை வச்சேன்னு வச்சுக்கா.
ஐயோ, புட்டு சோறு தான்
டேய் ஏமா இப்படியே சொல்லி சொல்லி ஊர் ஊருக்கு ஆட்ட அடிப்புட்டு போய் தேடி இப்போ ஒரு வீட்டாண்ட தாகத்துக்கு தண்ணி எடுக்குது, ஒரு சும் தண்ணி குடுமான்னு கேட்டா என் ஜக்கால்
எவன் யாரு கொடுப்பாங்க தேவடியா?
என் ஜக்கால்த்திங்க போய் தேடி பெருக்கிற தொடத்தை எடுத்துன்னு வர ஆளுங்க. நீ ஏன்டி என் வீட்டாண்ட வந்துட்டு இப்படியாடா சொல்லுவீங்க என்னை பற்றி? அட பாவிங்க,
நான் உன்னை பத்தி பெருமையா சொல்லுங்க.
வேனை விட்டு இறங்குறது இல்லம்மா, இதனாலே நான் ஆட்டம் விட்டா பாவிங்க.
என்னத்துக்கு? சரி சரி, அது உங்க மாமா வராரு, நான் சொல்லணும் வராரு பேரு.
ஏய் மூடு வாயே. ம் ம் என்னங்க தாலி கட்டிட்டு காலை விழுந்து வணங்குங்க.
யார் நானா?
ஏய் கம்முனு காலைல வீடி.
ஏன் நீ அதை ஊற?
நான் காலை விந்தா நாட்டு மக்களை பார்த்து கேவலமா பேசுவாங்கம்மா.
ஐயோ இல்லைன்னா இப்போ மட்டும் நல்லா பேசிங்கிறாங்க மற்ற பேர். உன்னதாடா காரி மிஞ்சிங்கிறாங்க எல்லாம்.
யாரு
பின்ன ஒன்றும் இல்லைங்க, வெளியே வெளியே வேற ஒரு ஆள்.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அங்கே சொல்கிறாங்க.
ஆ இப்போ என்னன்னா உந்த ஆளையை திமின் தானே ஆகணும்.
காலைல தானே வேணும். அப்படியே நில்லு.
ஆ கம்முனு இங்க வா, கோவப்படாதீங்க ஐயா, ஓரமா போ ஐயா.
ஆ ஆ ஆ
மோ நீ முன்னுக்கு வாமா.
மோவா
வாமானா என்ன?
அதானே
யார
வா, காலைல வீட்டு இல்லை,
எதிர்பார்த்துங்கிற நீ.
காலைல வீந்துட்டேன்.
உள்ள போயிட்டு எனக்கு ஐயாவுக்கு சோறு குழம்பு ஆக்கி வைப்போ.
யார் நானா?
ஏய் கம்முனு படி.
ஒரு நாட்டு மன்னராவே நினைக்கலடா நீங்க
என்ன போடி பாடின்ற?
யார் அவர் மன்னராஜா?
அண்ணனே.
அது ஆம்பளையா ராஜா?
ஏண்டா
அது ஏய் நீ நீ ஆம்பளை இல்லைன்ற
எப்போது நான் ஆம்பளை தான்டா.
டேய்
குர்ரா இப்போ டெஸ்ட் பண்ணுறப்போ
ஆ, உங்க அண்ணன் ஆம்பளையா?
ஆமாண்டா.
பார்க்கலாமா?
டேய் என் அண்ணன் வாழை எடுத்தாருன்னா அத்தனை தலைகள் கொய்யாம விட மாட்டாருடா.
ஆ,
யாப்பா
எங்க அவர் வால் எடுக்கிறது பார்.
ஏன் உனக்கு தெரியாதா?
டேய் வீர, அதான் சொல்லிக்கிட்டு தானே இருக்கிறேன், வீராதி வீரன் என்னுடைய அண்ணன்.
ஆ ஆ, யார் அவரா?
ஆமா ஆமா, அவருடைய டேய் இந்த கத்தி எடுத்து என்னுடைய அண்ணனுடைய கரத்தில் கொடு.
பார்க்கலாமா?
அவர் நடையே வேற நடடா.
இன்னுமா சொல்ற?
ஆமாடா உண்மையிலே அவருடைய நடையில நீ கண்டுபிடிக்கலாம்.
நிஜமாவா? பார்க்கலாமா? ஆ சரி, இந்த ஐயா இதான் பால்.
ம்
ஆ கம்பீரமா போ,
சரி
ராஜ நட ராஜ நட அண்ணா
ராஜ நட நடக்கணும்.
இவ்வளவுதானே?
வெற்றியோடு வாருங்கள் அண்ணா, நாட்டில்
அண்ணாண்ட போ.
வெற்றியோட வா.
என்ன நடக்கணும்ண்ணா?
அண்ணா அங்கிருந்து நடு. ஒன்று ஆ ஒன்று கொஞ்சம் போ. ஆ ஒன்று ஆ அங்க.
வண்ணக்கிளியே உள்ள தேடுதே.
உன்னை ஆம்பளை ஏறா, உன்னை ஆம்பளை மாரி நடுறானா நடக்கத்தை பாத்தியா? இப்படியா நடப்பாங்க? ஆம்பளை நன்னா ஏ தெரியுமா?
எப்படி
ஐயா வா, இதான் பால் பால் தேட்டா. ஆ பேச
ஏய், நான் பார்க்காத வாளா, நான் பிடிக்காத வாளா குடுற.
எம்மா பார்த்துட்டே அம்மா.
என்ன வாளு இது? வாளு.
இப்ப நீ வந்து ஆம்பளை மாதிரி நடக்கணும். என்ன உள்ள விட்டு எடுக்கிறியா?
ஆமாண்டா,
போதும், விட்டுது போதும் விட்டுது.
சனியனே தீட்டுறேன்டா கத்திய. கத்திய தீட்டணும், ஷார்ப்பா இருக்கணும்டா எப்பவுமே.
ஆ தீட்டு. ஆமா சார் பார்த்தா.
ஆ மொக்கையா இருந்தா பிடிக்காது எனக்கு.
ஆமா ஆமா நட. ஆ இரு இரு, அங்கே அங்கே அங்கே. உன்னை பால் ஏற்று நடனா அந்த பொம்னாட்டிக்கு சேத்துல கொக்காம போட்டா டுடு இப்படியா நடப்பாங்க.
எனக்கு கண்டுபிடிச்சிட்டியா?
ஆ ஆ ஆ ஆ இது இரு இரு மறுநாள் நீ நடந்துட்டு ஆம்பளை மாரி பொம்னாட்டிக்கிட்ட சொல்றேன்.
இப்போ நடக்கிற மாதிரி நட. ஆ
ஏம்மா வாடியா
ஏய், என்னையும் அண்ணனை
என்ன மாடிவ?
இந்த நாட்டில்
அசிங்கப்படுத்துற.
மூடி.
இவன் தான் அதிகாரமா இல்லை எங்களுக்கு அதிகாரமான்னு தெரியல.
இதான் அது மாதிரி தான் நடக்கணும்னா இப்படிலாம் நடக்கக்கூடாது.
சரிப்பா.
போ நீ போ.
அண்ணா, அண்ணியுடைய வார்த்தை
அடி பாவி,
பேசிட்டியா?
நம்பாதீங்க அண்ணா.
உனக்கு அப்பா தெரியுமா?
தெரியாது
இரு இரு.
அம்மா தெரியுமா?
தெரியாது
இருவருமே வளர்த்த தெய்வடியாவும்.
அண்ணா.
அவ இல்லைன்னா இந்த நாடு கிடையாது, நாட்டு மக்கள் கிடையாது, நீ கிடையாது, கூட பிறந்த அண்ணன் கிடையாது.
ஏண்டா? ஏய், நான் வந்த பிறகு தான் ஊடாச்சு, வாசலாச்சு, கோழியாச்சு, குஞ்சாச்சு.
ஆமா கேட்டு பாய்.
குஞ்சாச்சி என்ன குஞ்சியா? கோ குஞ்சு கோ குஞ்சு.
கோழி குஞ்சுடா.
நீ வளதான் முஞ்சி பாசி உண்டு பேசுனியா? உள்ள ஒரு டப்பால பால்டல் கலந்து வச்சுக்கிறா, சாப்பிட்டு கம்முன்னு படுத்துனுற.
கண்டிப்பா
போயிட்டு வந்தோடனே ஏய்ப்புறேன்னா
ஏய்
நான் அதுதானே எதிர்பார்க்கிறேன்.
ஏய், என் அண்ணன் பால்டாயில் சாப்பிட்டா உயிரோட இருப்பாரடா.
அதைத்தான் நான் சொ நான் பால்டால் சாப்பிட்டேன்னு சொல்றேன், அதைத்தான் நான் எதிர்பார்த்துனுக்கிறேன்றான்.
வா.
நீ போய் சாப்பிட்டு பார்த்துக்கு போ.
காலையில போய் அடுத்த வேலை தானே செய்ய போறேன்.
ஆ செய்.
என் அண்ணனா நீ
சரி
வீட்டு வேலை எப்போது நீ தான் செய்யணும்.
போய் எடுத்து வேண்டா. அரண்மனை அத்தனை பணிப்பெண் இருக்காங்க, அவர்களை விட்டு நான் எதற்காக செய்ய வேண்டும்?
வீட்டு வேலை எப்போது நீயே செய்து வர.
என்ன அதான் உனக்கு தான் டிக்கு இது நடந்து காமிக்கிறியா? தூக்கின
உக்காரு உக்காரு கீழே கீழே உக்காருனா உக்கார மாட்டோமா?
ஐயோ, எங்க நீ உட்கார உட்கார.
உக்காரு உக்காரு உக்கா.
உக்கார் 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 உக்கார். எது
முதுகு பிடிச்சிக்கிச்சு போயிட்டு ஓடியோ என்கிட்ட.
அண்ணி
ஆ கால் பிடிச்சிக்கிச்சு
என்ன
அண்ணி உக்காட்டு அண்ணி,
கை.
இலை எத்தனை வந்து சோறு போட்டுமா?
ஆ
நீங்க தானே உட்கார சொன்னாங்க அண்ணி.
உட்கார சொன்னாங்கன்னா அந்த தேவடியா சொல்றது நீ கேப்பியா?
வேற என்னடா
இப்போ வாங்க மா.
நான் சொல்றது கேட்கணும்.
என்ன சொன்ன?
ஏந்திரு.
ஏந்திரு ஏந்திரு. ஆ உக்காரு கீழே.
என்ன நீ உட்கார சொல்றீங்க, அதுக்கு சொல்றேன்.
ஆமா உக்காரு, சொன்ன செய்ய. என்ன சொல்லிட்டு போனாரு அண்ணன்?
உன்னை உன்னை உட்கார சொன்னா நான் சொல்லிட்டா நீ கேட்கணும். தேவடியா சொல்லிட்டா நீ கேட்கக்கூடாது.
என்னடா சொல்ற?
நான் என்ன எனக்கு கேட்க
ஏ, இது என்ன அரசாங்கமா இல்ல உங்க வீட்டு பஞ்சாங்கமாடா?
நான் தான் நிக்க சொன்னேன்.
ஏ, ஒரு நாட்டு இளவரசிடா நான்.
இருக்கட்டும், நான் நிக்க சொன்னா இல்லையா?
ஆமா,
அவன் நிக்க சொன்னா உட்காந்துருவியா? இல்ல
சரி
ஏய் இப்படி உக்காரு இப்படி.
ஏய் நீ உட்காரி தேவடியா போயா. அது என்ன அது வச்சு அது உடம்பு வச்சு உட்காந்தா ஏது தெரியல.
ஏண்டா இங்க வா இங்கே.
பொடி பேப்பர் சூத்தி.
ஏண்டா பெப்பரா?
ஆ அது அது விஷயம் தெரியாது உனக்கு.
அத்தை தானே தூள் பண்ணி போடுவே.
ஆ என்னத்த போடுறாங்க?
தூள் பண்றதுடா.
ஆ பண்ணுவாங்க. ஆ போட்டு.
ஏய் அது போனா பார்க்கட்டும். அண்ணன் வந்தா அண்ணன் கிட்ட சொல்லி என்ன அப்படியே பெருசா கீழ்ச்சிட்டாய்வா?
ஆ ஆ ஒன்றும் இல்லை.
ஒன்றும் கிடையாது.
அண்ணி, நல்லா இருந்த அண்ணனை இப்படி மாத்தி வச்சிருக்கீங்களா அண்ணி?
ஆ ஆ
பாசமுள்ள என் அண்ணனை இப்படி வெறுத்துட்டீங்களா அண்ணி?
ஏண்டா இவ கதை எட்டு பட்டா ஏழு ஊர் காரியமையும்.
ஐயோ உந்து ஒரே ஊர் தான் முய்யும்.
ஆ இவ யாரு எந்த? ஏண்டா இவ எப்படியாப்பட்ட பொண்ணு தெரியுமா?
ஐயோ
ஏண்டா வித்தார கள்ளி மாமியா விறகுடிக்க போனாலா என் சக்காலத்தி கத்தாய் மேல அப்படியே கொத்தா வந்து ஏறிக்கிட்டாண்டா.
ஆ
ஏம்மா
ஆ
நீ சொல்ற தேவடியா பத்தி
நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
சொல்லு.
ஆ
ஏரியில ஏச்சலா இவ கூ குடும்பம் குடும்பமா இருமா மாமா குடும்பத்துலமா.
குடும்பத்துலடா குடும்பத்துலடா குடும்பத்துலடா.
என்ன பக்குவமா உடம்பு காப்பாத்துறாமா? ஏய் வரங்க. அது மட்டும் கிடையாதுடா. இவ கதை எப்படி தெரியுமாடா?
ஆ
ஏண்டா இவ ஒண்ணும் தெரியாத பாப்பாளா ஒன்பது மணிக்கு போடுவாளாண்டா தாப்பா.
ஆ
நானா?
ஐயோ நீ சொல்றா.
ஏம்மா ஏம்மா இவளை பத்தி சொல்ற. காக்கா கர்ரிச்சா இவ உள்பாவட்ட தர்ரி.
ஆ ஏண்டா எப்ப பார்த்த டர்ன்னு?
அப்பப்ப கீழிக்கிறா.
ஏண்டா ஊரெல்லாம் போய் வருமா உருளைக்கிழங்கு, இவளுக்கு உக்காந்து இதுதான் கருணக்கிழங்கு.
அண்ணி, ஏன் இப்படி என்ன வார்த்தையில கொள்றீங்க அண்ணி?
ஆ சொல்லு.
அது மட்டும் இல்லம்மா, விதிக்கு வேப்பிலையா இவளுக்கு வேலைக்கு ஒரு மாப்பிள்ளையா.
வேலைக்கு ஒருத்தர். ஆண்டா நீ எத்தனாவதுயா?
நான் நாலாவது.
நாலாவது நீ. ஏ நீடா.
மா அவளை பத்தி நான் சொல்றேம்மா.
ஆ
சொல்லுங்க.
பல பல பலன்னுமா பட்டு மேனி பாவாடை உருளி தட்டுவானியா.
பட்டுமேனி
ஏண்டா கரெக்டா பாயிண்ட் புடிச்சானாமா?
ஆ இருக்குது பிடிச்சிக்கினேன்.
ஏண்டா இது பாழடைஞ்ச பங்களாவா?
ஆ ஆ
இதுல எதுல நான் பேரு?
இதுல நாலு பேர் தங்கலாமா இதுல.
ஏன் ஏன் மிச்சத்தை நான் சொல்ல இரா என் மிச்சத்தை நான் சொல்ல மாட்டேனா?
அது மட்டும் இல்லம்மா, ஆக்குவாளாம் சோத்த
ஆ சோத்த
திருப்பி காட்டுவாளாம் சூத்த. நல்லா காட்டுவா செவியா.
ஏண்டி? ஏய் ஆமா அது மட்டும் கிடையாது, நீ இந்த நாட்டுல இருக்கவே கூடாது.
அண்ணி வேண்டாம் அண்ணி, இந்த நாட்டை விட்டு என்னால் போக முடியாது அண்ணி.
ஏன் ஏன்
என் அண்ணனை பிரிந்து ஒரு நிமிடம் கூட என்னால் இருக்க முடியாது அண்ணி.
அண்ணன் தங்கச்சி பாசம் அப்படியே ஒட்டுதா ஒட்டுதா?
ஏன் சின்ன அண்ணனை தான் நான் பிரிந்து விட்டேன். என் மூத்த அண்ணனை விட்டு என்னை விலகி விடாத அண்ணி. நீங்கள் என்ன சொன்னாலும் உன்னுடைய வார்த்தைக்கு நான் கட்டுப்பட்டு இந்த நாட்டிலே ஒரு மூலையில் ஒரு வேலைக்காரியாக இருந்து விடுகிறேன் அண்ணி.
அடாடாடாடா. எப்பா இப்பதான்டா நம்ம வழிக்கு வந்துக்கிறா.
இப்போதான் தேவடாளுக்கு ஜில்லுன்னு இருக்குண்டாப்பா.
என்னத்துக்கு ஜில்லுன்னுக்குதா?
நான் இங்கே தெய்வத்துக்கு சொல்லுங்கிறேன்.
ஒரு எரிச்சலா எரிஞ்சு கிடக்குது. இப்போ போய் தொட்டியில போய் போறேன் பின்னாடி.
ஆ போ வீ.
ஜம்முன்னு தண்ணி விட்டு வச்சுக்கிறாங்க என் மாமன் யாரோ.
ஆ
ஏன்டா ஆ இப்போதான் ஜில்லுன்னுக்குதா? ஜில்லுன்னு இப்போதான்டா நம்ம வழிக்கா வந்திருக்கிற.
ஓஹோ
ஏய் இந்த நாட்டில நீ இருக்க வேண்டும் என்றால் நான் சொல்ற வேலையெல்லாம் தட்டாம செய்து முடிக்கணும்.
என்னென்ன வேலைகள் அண்ணி?
என்ன வேலை தெரியுமா?
இதோ எடுத்து நாட்டியம்மா கூட.
ஏண்டா என்னடா
ஐயோ மோ என்னம்மா உன் சாமான் ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்குதா?
ஏண்டா
தட்டின உடனே சவுண்டு வருது.
எங்க ஆத்தா விட்டு இருந்து எம்மா சீர்வரிசை கொடுத்தாங்க எனக்கு.
கோத்தால் இது அதான் கொயின்னு வருது.
பின்ன
ஏய், அவன் ஓத்த சாமான் பெரிய சாமான் பழுகுதுடா.
வரும் என்ன சாமானியா இங்கப்பா பின்னாடியே போய் பேச.